இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று திருவள்ளூர் மாவட்டம் உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. திருவள்ளூர், கொரட்டூர், செங்குன்றம் உள்ளிட்ட ஏழு மையங்களில் இரண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு மாணவிகளும் தொள்ளாயிரத்தி எண்பது மாணவர்களும் என மொத்தம் மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு பேர் இன்று தேர்வு எழுத உள்ள நிலையில் மாணவர்கள் தீவிர சோதனைக்கு பின்னரே உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். இளநிலை மருத்துவ படிப்புக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வியாண்டுக்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் மற்றும் சித்தா, ஆயுர்வேதா உள்ளிட்ட படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு தமிழ்நாட்டில் சுமார் ஒன்றரை லட்சம் மாணவ மாணவிகளும், திருவள்ளூர் ஸ்ரீ நிகேதன் பள்ளியில் அறுநூறு மாணவர்களும், ஆர் எம் ஜெயின் பள்ளியில் ஐநூற்றி இருபத்தெட்டு மாணவர்களும், கொரட்டூர் நெல்லை குப்புசாமி விவேகானந்தா பள்ளியில் ஐநூற்றி நான்கு மாணவர்களும், செங்குன்றம் ஐநூற்றி நான்கு மாணவர்களும், அம்பத்தூர் ஐநூற்றி நான்கு மாணவர்களும், பூந்தமல்லியில் ஐநூற்றி நான்கு மாணவர்களும், திருத்தணியில் நூற்றி இருபத்தி மூணு மாணவர்களும் என ஏழு மையங்களில் மாணவிகள் இரண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு பேரும் மாணவர்கள் தொள்ளாயிரத்தி எண்பது பேர் என மொத்தம் திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு மாணவ மாணவிகள் இன்று நீட் தேர்வை எழுத உள்ளனர். இதற்காக திருவள்ளூரில் உள்ள ஆர் எம் ஜெயின் பல் தனியார் பள்ளியில் நீட் தேர்வு எழுதும் மாணவர்கள் சுமார் நானூற்றி எண்பது பேர் முழு சோதனைக்கு பின்னரே உள்ளே அனுமதிக்கப்பட்டு தற்பொழுது நீட் தேர்வை எழுதி வருகின்றனர். நீட் தேர்வு மாணவர்களை சோதனை செய்யும் முறையானது சர்ச்சைக்குரிய வகையில் பேசப்பட்டு வந்தாலும் அந்த கட்டுப்பாடுகளிலிருந்து சற்றும் தளராமல் தற்பொழுது நீட் தேர்வு எழுதும் மாணவர்கள் மாணவ மாணவிகள் தீவிர சோதனைக்கு பின்னரே நீட் தேர்வு எழுதும் மையங்களில் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர்.
கனிஷ்டி ஆனந்த் ஆனந்த் பேசுகிறேன். ஆனந்த்.
பண்ணாது சார். அவங்க அவங்க நான் நம்ம எக்ஸாம் எழுதி எடுக்கிறேன்.
சார், இங்க வந்து எடுங்க சார். நீங்க உள்ளே அலௌட் இல்லை சார். இங்க வந்து சார், இங்க வரங்க.
அங்கேருந்து தெரியாது சார், நான் உள்ளே போகல சார்.
நீங்க உள்ளே கத்துவாங்க சார், அவங்க திட்டுவாங்க, எங்களை திட்டுவாங்க சார். உள்ளே யாரும் அலௌட் பண்ண சார். இங்க வாங்க, நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ஆ, ஓகே ஓகே.